வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சமகாலத்தினூடாக இன்றைக்கும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்திலே நாங்கள் உரையாடப் போகின்ற விடயங்கள் எழுச்சியுடன் கொண்டாடப்பட்ட மாவீரர் தினத்தின் தொடர்ச்சி, விடுதலை புலி பயங்கரவாதிகளை வீரர்கள் போன்று கொண்டாட அனுமதித்தமை அரசாங்கத்தின் கோழைத்தனத்தையே காட்டுகிறது. சரத் வீரசேகர காட்டம். இந்த விடயத்தை தான் இன்றைக்கு நாங்கள் உரையாடப் போகிறோம். இலங்கை மிகப்பெரிய காலநிலை வானிலை அனர்த்தங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கால பகுதியிலே நாட்டினுடைய அநேகமான பகுதிகளிலே இந்த புயல் வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக மக்கள் தங்களுடைய வாழ்விடங்களை இழந்து இடம்பெயர்ந்து, அது மட்டுமன்றி உயிரிழந்து இப்படி பல்வேறு அனர்த்தங்களுக்கு சந்தித்துக் கொண்டிருக்கின்ற அல்லது அனர்த்த பாதிப்புகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த கால பகுதியிலே இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் நிகழ்ச்சியின் வழியாக பல நிகழ்ச்சிகளின் வழியாக பதிவு செய்திருக்கிறோம். அதே நேரத்திலே உரையாடப்பட வேண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் தொடர்பாகவும் இன்றைக்கு சமகாலத்திலே நாங்கள் பார்க்க போகிறோம். நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதை போன்று நேற்றைய தினம் மாவீரர் தினம் வெகு விமர்சையாக தமிழர் தாயகமெங்கும் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. மாவீரர் துயிலும் இல்லங்கள் எல்லாமே சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு யுத்தத்திலே உயிரிழந்த அந்த வீரர்களுடைய பெற்றவர்கள், சகோதரர்கள், உறவினர்கள் என்று சொல்லி துயிலும் இல்லங்கள் எல்லாமே உணர்வெழுச்சியோடு எழுச்சி கோலங்களாக காணப்பட்டிருந்தன. ஆனால் இந்த விடயம் என்பது தெற்கிலே பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. நாட்டிலே எழுந்திருக்கின்ற இந்த காலநிலை சீர்கேடுகளையும் பொருட்படுத்தாது இந்த இனவாத கருத்துக்கள் தெற்கிலே பேசப்பட்டிருக்கின்றன. சில இனவாத கருத்துக்களை முன்னெடுத்து செல்லுகின்ற கடும்போக்கு அரசியல்வாதிகளாலே இந்த விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அதாவது நேற்று, இன்று, அது மட்டுமன்றி நாளை இந்த நாட்களிலே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டியவர்கள் மக்கள். தாழ்நில பகுதிகளிலே காணப்படுகின்ற குடியிருப்புகள், நாட்டினுடைய அநேகமான பகுதிகளிலே இந்த வெள்ள அனர்த்த பாதிப்புகள் என்று சொல்லி மக்கள் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற இந்த கால பகுதியிலே இப்படியான இனவாத கருத்துக்கள் பேசப்படுவது என்பதும் வேதனைக்குரிய ஒரு விடயம்தான். சில தினங்களுக்கு முன்பாக எங்களுக்கு தெரியும், பொதுபல சேனா அமைப்பினுடைய தலைவர் ஞானசார தேரர் ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் என்பது இன்றைக்கு நாட்டிலே இனவாதத்தை தூண்டுவதற்கு ஒரு காரணமாக மாறியிருக்கிறதாம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். பொதுபல சேனா அமைப்பினுடைய அந்த தலைமையகத்திலே இடம்பெற்ற ஒரு ஊடக சந்திப்பில் தான் இந்த விடயங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அவர் தன்னுடைய இளம் பிக்குகளுக்கு குறிப்பிடுகிற போது, இளம் பிக்குகள் இந்த விடயங்கள் தொடர்பாக உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்ட அவர், இவ்வாறான செயற்பாடுகள் தனி ஈழம் அமைவதற்கு இடமளித்துவிடக் கூடாது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். திருகோணமலையிலே புத்தர் சிலை அகற்றப்பட்ட விடயம் என்பது சிங்கள மக்கள் மத்தியிலே பல கருத்து பரிமாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கருத்து பரிமாற்றங்கள் அவர்கள் வெளிப்படுத்துகின்ற அந்த கருத்துக்களை இனவாதிகள் என்ன செய்து விடுவார்களாம், தமிழ் முஸ்லிம் இளைஞர்களை தங்களுக்கு சாதகமாக ஈர்த்து கொள்வதற்கான தளமாக களமாக அதனை பயன்படுத்தி விடுவார்கள் என்று சொல்லி பொதுபல சேனா அமைப்பினுடைய தலைவர் ஞானசார தேரர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது தீவிரவாத கருத்துக்கள், அந்த தீவிரவாத கருத்துக்களோடு பயணப்படுகின்ற அமைப்புகள் தமிழ் முஸ்லிம் இளைஞர்களை ஈர்த்து விடுவார்களாம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்திலே எங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கனேடிய உயர்ஸ்தானிகரை சந்தித்திருந்த போது தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடைய கொடிகள் மற்றும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை கனடாவிற்குள்ளே சில அமைப்புகள் முன்னெடுத்து செல்வதற்கு இடமளிக்க கூடாது என்கிற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்திருந்தார். அதாவது கடந்த 24ஆம் தேதி இந்த விடயங்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனாலும் அதற்கு கனேடிய உயர்ஸ்தானிகர் பதில் அளிக்கிற போது கனடாவிலே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு என்பது இன்னமும் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு நாடுகளுக்கும், அதாவது கனடாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலே இந்த இலங்கையினுடைய இறையாண்மைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய செயற்பாடுகளுக்கு கனடா இடமளிக்காது என்று சொல்லி அவர் பதில் வழங்கியிருக்கிறார். ஆனால் வெளிவிவகார அமைச்சர் மீளவும் வலியுறுத்தி இருக்கிறார், இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த உறவிலே இது விரிசல்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக ஒட்டாவா அந்த மாகாணத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், முன்னதாக இந்த பிரம்டன் நகரிலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய அந்த கொடி அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான சான்றிதழும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் இலங்கையிலே அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சிங்கள தலைவர்கள் இது தொடர்பாக தங்களுடைய வாத பிரதிவாதங்களை, எதிர்வினைகளை ஆற்றியிருந்த விடயங்கள் நாங்கள் அறிந்த விடயங்கள். இதே நேரத்திலே வடக்கு கிழக்கிலே மாவீரர் தினம் உணர்வுபூர்வமாக நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் தெற்கிலே அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வெள்ள அனர்த்த பாதிப்புகள் இவற்றை மிஞ்சியும் இந்த கருத்துக்களை சரத் வீரசேகர நேற்றைய தினம் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது விடுதலை புலி பயங்கரவாதிகளை வீரர்கள் போல கொண்டாட அனுமதித்தது அரசாங்கத்தினுடைய கோழைத்தனம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
லட்சக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்தவர்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய கருத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அவ்வாறு இந்த நாட்டை பிரிவினைவாதம் என்கிற ஒரு அடிப்படையிலே கூறு போடுவதற்கு முனைந்த ஒரு தலைவரை கொண்டாட்டமாக நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். அதாவது நேற்றைய முன்தினம் இனிப்புகள் வழங்கியெல்லாம் அவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரித்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் அவர் தன்னுடைய காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்திலே நேற்றைய தினம் மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டமைக்கும் அவர் தன்னுடைய கண்டனத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எவ்வாறு என்று சொல்லி சொன்னால், ஒரு பயங்கரவாதியோ அல்லது குற்றவாளியோ இப்படிதான் அவர் வலிக்கிறார். அவ்வாறானவர்கள் இறந்தால் ஒரு தாய்க்கு அந்த பிள்ளைகளுடைய நினைவாக தன்னுடைய வீட்டிலே தீபம் ஏற்றுவதற்கு உரிமை இருக்கிறதாம். ஆனால் பொது அமைப்புகளாக இணைந்து பொது வழிகளிலே இவ்வாறான நிகழ்வுகளை முன்னெடுத்து செல்லுவது என்பது ஏற்க முடியாதது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே சில பத்திரிகைகளும் இந்த விடயங்கள் தொடர்பாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனவாம். ஆகவே தான் ஒரு விடயத்தை கேட்க விரும்புகிறார். அதாவது அரசாங்கத்திடம் அவர் கேட்க விரும்புகிறாராம். எப்படி என்றால், மீண்டும் ஒரு போரைத்தான் இந்த பிரிவினைவாத அமைப்புகள் விரும்புகிறார்களா என்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். அது மட்டுமன்றி இத்தகைய செயற்பாடுகளால் நல்லிணக்கம் எழுமா என்று சொல்லியும் அவர் கேள்விகளை கேட்டிருக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம், அதாவது ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் கனடாவிற்கு சென்று அங்கே தமிழ் காங்கிரஸ் நடாத்திய நிகழ்வொன்றிலே உரையாற்றுகிற போது கனடாவிலே வீதியை மூடி போராட்டங்களை நிகழ்த்தியவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். உலகிலே நாடற்ற ஒரே இனம் தமிழினம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே மறைமுகமாக இவர் தனிநாட்டு கோரிக்கையை தான் சுட்டிக்காட்டியிருக்கிறாரா என்கிற சில வினாக்களை அவர் எழுப்பியிருக்கிறார். ஆகவே தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற வரையிலே நாங்கள் போராடுவோம் என்று சொல்லி சாணக்கியன் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த விடயங்களை சுட்டிக்காட்டிய சரத் வீரசேகர இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது கிழக்கு மாகாணத்திலே பௌத்த மத அடையாள சின்னங்கள் நிறுவப்படுகிற போது அங்கே மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களா? அதற்கு என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், அது தங்களுடைய பூர்வீக நிலம் என்பதை அவர்கள் சுட்டி காட்டுவதற்கு முனைகிறார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயங்களை எல்லாம் நான் ஏன் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறேன் என்று சொல்லி சொன்னால், நாட்டிலே ஒரு அபாயகரமான வானிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. மக்கள் புயல் வெள்ளம் என்று சொல்லி அனர்த்தத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலும் இந்த நாட்களிலும் இப்படியான கருத்துக்கள் பேசப்பட வேண்டியவையா என்கிற ஒரு கோணத்திலே நாங்கள் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். ஆகவே அவர்கள் என்றைக்கும் இனவாத கருத்துக்களை பரப்புவதற்கு முன்னிற்கிறவர்களாகத்தான் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். இந்த இடத்துல இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. இவ்வாறு நேற்றைய தினம் மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது.
தெற்கிலே வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாட்டிலே காலநிலை சீர்கேடு, வானிலை சீரழிவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த வெள்ள பாதிப்புகளுக்கு மக்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். புயல் அனர்த்தங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்திலே எங்களிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. நேற்றைய தினம் மட்டும்தான் இந்த நிலத்திற்காக உயிரிழந்த வீரர்களை நினைவு கூர்ந்து அந்த மாவீரர் தினத்தினை அனுஷ்டித்து விட்டு நாங்கள் கடந்து செல்ல போகிறோமா, அல்லது தங்களுடைய பிள்ளைகளை கொடுத்துவிட்டு இன்றைக்கும் வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கின்ற பெற்றவர்களை, சகோதரர்களை நாங்கள் கண்டுகொள்ள போகிறோமா, அல்லது கடந்து செல்ல போகிறோமா என்கிற ஒரு விடயம் சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. தொடர் செயற்பாடுகள் வேண்டி நிற்கின்ற விடயங்களாகத்தான் இவை காணப்படுகின்றன. தங்களுடைய பிள்ளைகளை ஆகுதியாக்கிவிட்டு உணவிற்காகவும் வாழ்க்கைக்காகவும் போராடி கொண்டிருக்கின்ற எத்தனையோ மாவீரர்களுடைய முதிய பெற்றவர்கள் இன்றைக்கும் களத்தில் இருக்கிறார்கள். அவர்களை கண்டுகொள்ள வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. அது மட்டுமன்றி இந்த நிலத்திற்காக விழுப்புண் அடைந்து இன்றைக்கு அங்கவீனர்களாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல முன்னாள் போராளிகள் இருக்கிறார்கள். அவர்கள் கண்டுகொள்ளப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இந்த விடயமும் இந்த இடத்திலே பதிவு செய்யப்பட வேண்டிய விடயம் என்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த காலநிலை சீர்கேடுகளுக்கு மத்தியிலும் கூட இந்த விடயங்களையும் சமகாலத்தினூடாக அழைத்து வருவதற்கு நாங்கள் முன் வந்திருக்கிறோம் என்கிற அந்த விடயத்தையும் பதிவு செய்து கொண்டு, எழுந்திருக்கின்ற இந்த வானிலை சீர்கேடுகள், இந்த புயல் வெள்ள அனர்த்த பாதிப்புகள், வானிலை முன் அறிவிப்புகளின் பிரகாரம் நாளை மதியத்திற்கு பிற்பாடு, அதாவது நாளை மதியம் கடந்து செல்கிற போது நாளை மாலை அளவிலே இந்த மழை பொழிவு என்பது படிப்படியாக குறைவடையும் என்று சொல்லி வானிலை எதிர்வு கூறல்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. அது மட்டுமன்றி இந்த மழை நின்றாலும் வழிந்தோடுகின்ற வெள்ள பாதிப்புகள் என்பது அடுத்த சுமார் 48 அல்லது 72 மணித்தியாலங்களுக்கு தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகவே இந்த குறித்த வெள்ளம் பாய்ந்தோடுகின்ற பகுதிகளுக்கு செல்லுகின்றவர்கள் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு செல்லுகின்ற அந்த செயற்பாடுகளை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நீங்கள் எங்கிருக்கிறீர்களோ அங்கே பாதுகாப்பாக இருந்து உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தாழ்நில பகுதிகளிலே வாழ்ந்து வருகிற மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு நகருவதற்கான உரிய அந்த உதவிகளை பெற்று உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற விடயத்தையும் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொண்டு, இந்த காலநிலை மாற்றங்களின் காரணமாகத்தான் இப்படியான இந்த அனர்த்தங்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறோம். குறுகிய கால பகுதிகளிலே மிக அதிகமான மழைவீழ்ச்சியை பெறக்கூடியவர்களாக நாங்கள் மாறி இருக்கிறோம். ஆகவே இந்த காலநிலை சீர்கேட்டை எதிர்கொண்டு அதன் மூலமாக எழுந்திருக்கின்ற இந்த பாதிப்புகளிலிருந்து எங்களை மீட்டுக் கொள்வதற்கான வழிவகைகள் பற்றியும் நாங்கள் தொடர்ச்சியான உரையாடல்கள், தொடர்ச்சியான செயற்பாடுகளின் மூலமாக எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்கிற அந்த விடயத்தையும் இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு சந்திக்கலாம் மற்றும் ஒரு samakalam.